அமைதியா போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நீங்க கிளம்புங்க.
காவேரி என்னோட அழைச்சிட்டு போறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன். அவ இல்லாம நான் இங்கிருந்து போக மாட்டேன்.
நடக்காத விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு நீங்க இங்க நிக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல.
இருந்தாலும் யார் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு பொறுமையா பேசிட்டு இருக்கேன். அளவுக்கு மீறி என் பொறுமையை சோதிக்காதீங்க சொல்லிட்டேன். எனக்கு என் பொண்டாட்டி வேணும்.
இது ஒத்து வராது.
காவேரி இப்ப இருக்கிற நிலைமை என்ன தெரியுமா உங்களுக்கு? நான் காவேரி என்ன மாதிரி வாழ்க்கை தெரியுமா உங்களுக்கு?
விஜய் போய் காவேரியை கூப்பிடுறாரு. ஆனால் சாரதா விட முடியாது, இதெல்லாம் ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. விஜய்க்கு உடனே கோவம் வந்துடுது. என் பொண்டாட்டி எனக்கு கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. நானும் காவேரி எப்படியெல்லாம் வாழணும் தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. உடனே சாரதா இதெல்லாம் ஒத்து வராது, நீ உங்க வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. காவேரிக்கு என்ன சொல்றதுனே தெரியாமல் நிற்பாங்க. நானும் காவேரி எப்படியெல்லாம் வாழ்ந்தோம் தெரியுமான்னு எல்லாத்தையும் காவேரி கன்சீவாக இருக்க எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுவாரு. சொன்னதுக்கப்புறம் சாரதாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஆனால் காவேரியும் நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. விஜய்க்கு என்ன பிரச்சனை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவங்க பாட்டி போய் காவேரி கிட்ட பேசுனது வந்து அதனால அவங்க வரலன்னு சொல்லுவாங்க. சாரதா கிட்டையும் அவங்க அவங்க அத்தை வந்து பேசுனதுனால சாரதாவும் அனுப்ப மாட்டாங்க. அடுத்த எபிசோடு இப்படின்னா.